ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குருநாதர் தவ திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் விராலிமலை கிளை சங்கத்தில் சாதம், சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், அப்பளம், வடை, பாயாசம் ஆகியவையும், மேலும் செக் போஸ்ட், அரசு மருத்துவமனை, படுகப்பட்டி அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருள் பிரசாதமான ஜீரக சாதம் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு. நன்றி, வணக்கம்.